Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare.
நாம இந்த உலகத்துல பிறவி எடுத்ததும் மாயாவின் பிடியில மாட்டிக்கிட்டு இருக்கோம். எப்படி மாயா நம்ம பிடித்து கொள்கிறதோ அது போல நாமும் சில காரியங்களில் மாயாவை பிடித்து கொண்டிருக்கிறோம். பகவான் கிருபையினால இந்த சூரிய ஒளியில் மாயாவான இருட்டு விலகிவிட்டாலும் நாம பிடித்து கொண்டிருக்கும் இந்த என் வீடு, என் வாசல், என் மனைவி, என் குழந்தை, என் குட்டி, என் சொந்தம், என் பணம், என் பணம், என் நகை நட்டு, என் ஆர்மிங்கிறது நாம விட்டு போறதே கிடையாது. பகவான் நமக்கு ஆரம்பத்துல கொடுத்திருந்த 2% ஆஃப் இண்டிபெண்டன்ஸ் இதுவும் நாம தியாகம் பண்ணாதான் அந்த மாயாவின் முழு பிடியில இருந்து நம்ம விலக முடியும். ஆகவே நாம் மனப்பூர்வமாக இந்த உலகத்தில் இருந்து பரிபூரண சரணாகதி பிளஸ் டோட்டல் டிட்டாச்மெண்ட் ஆனா தான் நாம் பகவான்கிட்ட போய் சேர முடியும். இந்த நம்ம அந்த அது வரைக்கும் இந்த மாயாட்ட மாட்டிட்டு நம்ம பகவான் நம்ம மாயாட்டிலிருந்து விடுவிச்சா கூட அந்த நாம விருப்பத்தினால இந்த 2% விருப்பத்தினால பகவான்கிட்ட இருந்து முழுமையா இந்த மாயாட்ட இருந்து விலக முடியாது. எப்படி இந்த குரங்கு பிடிக்கிறவங்க ஒரு பாட்டில்ல ஒரு ரெண்டு கடலை பருப்பு போட்டு அந்த பாட்டில அந்த குரங்கு இருக்கிற இடத்துல போட்டு வந்தா அந்த குரங்கு வந்து அந்த கடலை பருப்பு ஆசையினால அந்த வெண்ண அதுக்கு வந்து கை நுழையிற அளவுக்கு தான் என்னோட தலை இருக்கும் என்ட்ரன்ஸ், பாட்டிலோட என்ட்ரன்ஸ். அது வழியே கையை விட்டு அந்த கடலை பருப்பை இறுக்கி பிடிச்சுட்டு வெளியே எடுக்கும் போது கை வெளியே வராது. அந்த மாதிரி அந்த அட்டாச்மெண்ட்ல நம்ம அதை விட்டு நாம் அதுக்குள்ளேயே போட்டுட்டு வெறும் கையை எடுத்துடணும். நாம அந்த உலக ஆசைகள்ல இருந்து இந்த 2% விடுபட்டு நம்ம கையை எடுத்துடணும் முழுசா. அப்பதான் தான் நம்ம பகவான் நமக்கு மாயாவை விரட்டினா கூட நாம மாயாவை பிடிச்சுட்டு இருக்கிறதுனால பகவான் அந்த 2% இண்டிபெண்டன்ஸ்ல வேண்டி நம்ம முழுமையா மாயாட்ட வந்து வெளியே வர முடியாது. அப்புறம் நம்ம கர்மாதீனமான இந்த உலகத்துல பிராரப்த கர்மத்தை செஞ்சு நம்ம பாவ புண்ணியங்களை அனுபவிப்பதற்காக அந்த பிறப்பை எடுத்துட்டு இருக்கோம். அவ்வாறு செய்யும் போது ஒரு ஜீவன் மற்றொரு ஜீவனிடம் அன்பு பாராட்டுவது இயற்கையான ஒரு நிகழ்ச்சியாக தான் இருக்கு. அதோட அவர்களிடம் பற்றும் அட்டாச்மெண்ட்டும் வந்து விடுறது. அதை ஸ்ரீகிருஷ்ணர் நீ உன்னோட டியூட்டியை மட்டும் செஞ்சு அந்த அன்பையும் அட்டாச்மெண்ட்டையும் என்னிடம் வைத்துவிடு, என்னிடம் செலுத்தி விடுன்னு சொல்றாரு. எப்படி ஒரு இலையின அரக்குல கலர் பொடியை தூங்கினா அது வந்து அதுக்கப்புறம் அந்த கலர் பொடியை அந்த அரக்கிலிருந்து பிரிக்க முடியாதோ, அந்த மாதிரி பகவானிடம் நம்ம அன்பும் அட்டாச்மெண்ட்டும் நிரந்தரமா வைத்து விடணும். அந்த அழுக்கான துணியை துவைச்சு அழுக்கான சாக்கடத்தை அலசாம சுத்தமான நல்ல தண்ணீர்ல அலசுற மாதிரி நம்ம அலசணும். அப்புறம் இந்த சட்டுவம் கரண்டி எல்லாம் இருக்கு, ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இதெல்லாம் சட்டுவம் கரண்டி அது எப்படி சட்டுவம் டியூட்டி எப்படி அது கலரி விடுறதுதான். கரண்டியோட டியூட்டி அந்த அடுப்புல பாத்திரத்துல இருக்கிற கொதிச்சுட்டு இருக்கிற அந்த சமையல அதை ஒண்ணு போல கலரி விடுறதுதான் அந்த சட்டுவம் கரண்டியோட டியூட்டி. அந்த பாத்திரத்தின் பொருள் நல்ல கலரி விடும் விடுறதுனால அது போல அது ஒரு நாமளும் ஒரு சட்டுவம் கரண்டி மாதிரி மாறி விடுங்கிற நம்ம டியூட்டிக்கு டியூட்டி பண்றதுதான். எப்படி ஒரு நர்ஸு வந்து டியூட்டியில அந்த பிரசவமாகிற குழந்தைகள் பேர்ல இந்த குழந்தையோட தாயார் மாதிரி அவ்வளவு அந்த நர்ஸுக்கு அட்டாச்மெண்ட் கிடையாது. அன்பு பாசம் தன் டியூட்டியை மட்டும் பண்ணிட்டு போயிடுறா. அந்த குழந்தைகள் மேல எந்த பற்றோ இதுவோ கிடையாது. ஒன்று ரெண்டு குழந்தைகள் இறந்து போனா கூட அதுக்காக ஒரு துக்கம் அனுசரிக்கிறது இல்லை நர்ஸு. அந்த நர்ஸுக்கு கடமையை செஞ்சுட்டு அவற்றை அந்த டியூட்டியில ரெக்கார்ட்ல பதிய வச்சுட்டு போயிட்டே இருக்கா. அந்த மாதிரி தான் நாம இருக்கணுங்கிறது.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare.
உலகத்துல உள்ளவர்களுக்கு வேதமே கைவிளக்காகும். வேதம் ஒன்றே அனாதியாய் எந்த காலத்தில் தோன்றியது என்று யாராலும் அறிய முடியாததாய் அனந்தமாய் எல்லையற்றதாய் சுதந்திர பிராணமாய் நிற்கும். மற்ற தர்ம சாஸ்திரங்கள் எல்லாம் வேதத்தை மூலமாக கொண்டு நின்றே பிரமாணமாக வேண்டும். பகவான் உறங்கும் போது அவரது மூச்சு காற்றில் இருந்து வந்தது வேதங்கள்.
அதே ரிஷி முனிகள் காற்றின் ஃப்ரீக்குவன்சி, அதாவது அலையின் இந்த வைப்ரேஷனில் இருந்து பிரித்து தந்தை சொல்லுதல் மூலம் கீழ் இறக்கி மக்களிடம் கொண்டு சேர்த்தது பகவானின் அவதாரமான திரு வேதவியாசர். இதை 4.5 லட்சம் ஸ்லோகங்கள் விநாயகர் மூலம் எழுத்து உருவாக்கி இன்று நம் கைகளில் புஸ்தகமாக உருமாறி கிடைக்க மூலம் உலகமே தோன்றாத காலம் ஒன்று இருந்தது. மில்லியன், பில்லியன், ட்ரில்லியன், இன்ஃபினிட்டி ஜனம், அதாவது கணக்கில் அடங்காத காலத்தில் உலகம் தோன்ற வேண்டும் என்று பகவான் நினைத்த, ஸ்ரீகிருஷ்ணர் நினைத்த பொழுது அவர் சுயம்புவாக இந்த உலக தோன்றினார். அவருடன் சேர்ந்து ஜீவாத்மாக்களாகிய நாமும் சைமல்டேனியஸ் அப்பியரன்ஸ் சொல்றது, அதாவது ஒரே நேரத்தில் ஒரு பிராக்ஷன் ஆஃப் செகண்ட் கூட இல்லாமல் இருவரும் ஸ்ரீகிருஷ்ணரும் ஜீவாத்மாக்களாகிய நாமும் சுயம்புவாக தோன்றினோம். ஜீவாத்மாக்களாகிய நாம் ஸ்ரீகிருஷ்ணரால் தோற்றுவிக்கப்படவில்லை. இருவரும் ஒரே சமயத்தில் சைமல்டேனியஸ் அப்பியரன்ஸ் சொல்வது தோன்றினோம். ஆகையால் நாமும் ஸ்ரீகிருஷ்ணரும் ஒரே சமயத்தில் தோன்றியதால் அவருக்கும் நமக்கும் எந்த விதமான வேறுபாடுகளும் இல்லை. We are equal to Sri Krishna in two ways. ஆனால் ஸ்ரீகிருஷ்ணரால் நாம் தோற்றுவிக்கப்படவில்லை. ஒன்னும் என்னன்னா சனாதன், அதாவது பழையவன் அர்த்தம். ரெண்டாவது என்னன்னா சேத்தன், சேத்தன்னா சைத்தன்யம், பியூர் சாஸ்டிட்டி, புனிதம். அதே சமயத்தில் ஸ்ரீகிருஷ்ணரே நினைத்தாலும் ஜீவாத்மாக்களை அழிக்க முடியாது. ஏனென்றால் நாம் ஸ்ரீகிருஷ்ணரால் தோற்றுவிக்கப்படவில்லை, சுயமாக தோன்றியவர்கள் தான். நம்முடைய டியூட்டி என்னவென்றால் நாம் 24 மணி நேரமும் ஸ்ரீகிருஷ்ணருக்கு சேவை செய்து கொண்டிருப்பதுதான். சேவா அஸ்மாக தர்மம் என்று சொல்லுவார்கள். ஸ்ரீகிருஷ்ணரும் ஜீவாத்மாக்களாகிய நம்மை தத்து எடுத்துக் கொண்டுள்ளார். நம்மை விட்டு அவரால் ஒரு சனமும் பிரிந்திருக்க முடியாது. நம்முடைய சுபாவம் என்பது நாம் 24 மணி நேரமும் அவருக்கு சேவை செய்து கொண்டிருப்பது. மனித சுபாவமானது எப்பொழுதும் கியூரியாசிட்டி சொல்லுவார்கள், அதாவது எதிர்பார்ப்புகள் நிறைந்தது. அதாவது அவர் இல்லாத போது நாமும் ஏன் இந்த அவரோட படுக்கையில் படுத்துக்கொண்டு சுகம் அனுபவிக்க கூடாது, அல்லது அந்த அவர் உண்ணும் உணவை, அதாவது அந்த டேஸ்ட் நாமளும் ஏன் ருசி பார்க்க கூடாது, அல்லது இதையெல்லாம் அறிந்து கொண்ட அவர் நம்மை மேகமாக்கி மழையாக்கி மழையால் விளையும் தானியமாக்கி தாய் தந்தையர்களின் சமன் ஆக்கி நம்மை உலகில் படைத்து 2% இண்டிபெண்டன்ஸும் கொடுத்து அவர் நீ என்னெல்லாம் மனதில் நினைக்கிறாயோ அவற்றையெல்லாம் அனுபவித்து விட்டு நீ வா என்று சொல்லி நம்மளை இந்த உலகிற்கு அனுப்பித்து விடுகிறார். அவரும் நம்மளுடன் ஜீவாத்மாவாக நம்முடன் எப்பொழுதும் ஒரு க்ஷணம் கூட விட்டு பிரியறதில்லை. இதையே இரண்டு விதமாக சொல்கிறார்கள். ஒன்று இப்ப நாம் முன்னால நாம் சொன்ன மாதிரி, இரண்டாவது ஒரு தகப்பனுக்கு ஒரு தாய் ஒரு 4 குழந்தைகள் பிறந்ததுன்னா அதுல ஒரு குழந்தை கொஞ்சம் ஒரு பையன், ஒரு சின்ன பையன் வந்து மற்ற குழந்தைகள் மாதிரி இல்லாமல் ஒரு முரடனாக வளரும் பொழுது, அதாவது ஆவாரான்னு சொல்றது, வீட்டுக்கு அடங்காத பிள்ளையாய் இருந்து கொண்டு வரும்பொழுது தகப்பனார் அவருக்கு ஒரு கடையோ அல்லது ஒரு எஸ்டாப்ளிஷ்மெண்ட், ஒரு ஷாப்பிங் மாலோ ஒரு பணம் இன்வெஸ்ட் பண்ணி எடுத்து அவனுக்கு ஒரு வழியை காமிச்சு, இதன் மூலியமா நீ உன்னோட வியாபாரம் பண்ணி நிறைய சம்பாதிச்சு நான் கொடுத்த பணத்தையும் கூட அப்புறம் திருப்பி கொடு, அதுக்கப்புறமா அந்த நல்ல வாழ்க்கை உனக்கு கிடைக்கும் அப்படின்ட்டு அவரும் அந்த மாதிரி நம்ம வீட்டுக்கு ஆவாரா பிள்ளைன்னு பேரு, வீட்டுக்கு அடங்காத பிள்ளைகளாக நம்ம கூட இருந்து நம்ம அதாவது இந்த உலகத்துல ஒரு படைப்பாளியாக படைத்து விடுகிறார். இந்த உலகுக்கு வந்தவுடனே நாம் இந்த மாயாவின் பிடியில் சிக்கிக் கொள்கின்ற விடுகிறோம். அதிலிருந்து நம் மீளவே முடியாதபடி மாயா நம்மளை ஆட்படுத்திக் கொண்டு விடுகிறது. பகவானும் நம்ம பின்னால, அதாவது முதுகு பக்கத்துல இருந்துட்டு நம்மளை 24 மணி நேரமும் நம்மளை விட்டு அகலாம இவ எப்போ மாயா பிடியிலிருந்து திரும்பி பார்ப்பான் நம்மள அப்படின்னு நினைச்சுட்டு கோடான கோடி ஜென்மமா இந்த நாத்தம் பிடிச்ச உடம்புக்குள்ள அவரும் உட்கார்ந்து நம்மள எப்ப திரும்பி பார்ப்பான் அப்படின்ட்டு காத்துட்டு இருக்காரு. ஆனா நாமளும் அவர் பக்கம் திரும்புறதே கிடையாது. இந்த மாயாவின் பிடியிலிருந்து நம்ம என்ன அப்புறம் டே ஒன் ஆன்வர்ட்ஸ் இன்னைக்கு வரைக்கும் நம்ம அவர்கிட்ட திரும்பாததுனால கடைசி வரைக்கும் நாம கஷ்டப்பட்டு இருக்கோம். இந்த மாயாவின் பிடியிலிருந்து அவர் பக்கம் நாம திரும்பி பார்த்துட்டு நம்ம ரெண்டு கையும் நம்ம தூக்கிட்டோம்னா, அதாவது எப்போ ஒரு எனிமி வந்து ஒரு ஆப்போசிட் ஆர்மிய புடிச்சிட்டாங்களோ அப்ப வந்து கீழே அவங்களோட அத்தியார்னு பேரு, அதாவது வெப்பன்ஸ், அது கீழே வச்சுட்டு கை ரெண்டையும் தூக்கிட்டு சரண்டர் ஆயிடுவாங்க. அந்த மாதிரி நம்ம பகவான் கிட்ட திரும்பிட்டு மாயாட்ட இருந்து இந்த பக்கமா பார்த்து பகவான் கிட்ட திரும்பிட்டு ரெண்டு கையும் நம்ம கீழே ரெண்டு கையும் மேல தூக்கிட்டு நாம சரண்டர் ஆயிட்டோம்னா அவர் எப்படி எனிமி வந்து பிரிசனர் ஆஃப் வார்ஸ் அவங்க வண்டியில வச்சு அவங்க ஊருக்கு கூட்டிட்டு போயிடுறாரோ, அப்படி நம்ம பகவான் நம்மள அவர் இருக்கிற இடத்துக்கு கோலோக பிருந்தாவனத்துக்கு நம்மளை எல்லாம் கூட்டிட்டு போயிடுவார். நம்ம இன்னைக்கு வரைக்கும் அதை செய்யறதே கிடையாது. நாம மாயாட்டிலிருந்து தப்பிச்சு நம்ம பகவான் ஸ்ரீகிருஷ்ணரோட நாம போய் சேர்றதுதான் இந்த பரமபதம் ஏறும் படிக்கட்டுகள்ங்கிற ஒரு எபிசோடு உங்களுக்காக தயார் பண்ணியிருக்கேன். இதை நீங்க கடைசி வரைக்கும் கேட்கணும். கேட்டு அது படி நடக்கணும். அந்த நாம வெகு சுலபமா அவற்றை இதெல்லாம் நமக்கு கடைசி ஜென்மம் போய் சேர்ந்துடலாம் அவற்றை. இது வந்து பெரிய ப்ராசஸ். இதுல முக்கியமா என்ன பற்றி உங்கள்கிட்ட முதல்லயே இன்ட்ரோடக்ஷன் பண்ணிட்டேன்னா உங்களுக்கு இது அடிக்கடி பின்னால நிறைய வருது. அதனால உங்களுக்கு ஓரளவு பரிச்சயம் ஆயிடுங்கிறதுக்காக வேண்டி அதை நான் உங்களுக்கு முதல்லயே பிரசன்ட் பண்ண போறேன். இப்போ அதாவது விஸ்வம் ஜெகத்துன்னு பேரு. அதாவது சிருஷ்டியில் உலகம் வந்து நம்ம சுண்டக்கா மாதிரி, அதாவது சிருஷ்டி அவ்வளவு பெருசு, அதை பத்தி சொல்றேன். அப்புறம் 3 குணங்கள் இருக்கு, முக்குணங்கள், சத்துவ குணம், ரஜோகுணம், தமோ குணம்னு.
அதே மாதிரி கர்ம யோகம், ஞான யோகம், பக்தி யோகம் அடிக்கடி நீங்க பின்னால நிறைய வருது. அதனால அதை பத்தியும் உங்களுக்கு சின்ன விளக்கம் சொல்றேன். அதாவது கர்மங்கள் இருக்கு, அது பிராரப்த கர்மம், கிரியமான் கர்மம், சஞ்சித கர்மம் அப்படின்னு இருக்கு. அதையும் பத்தி உங்களுக்கு முதல்ல விளக்கமா சொல்லிடுறேன். அதே மாதிரி இந்த மாயாவை பத்தி நிறைய இருக்கு மூட முறையா, அதையும் பத்தி சொல்றேன். அப்புறம் மனம், இந்த மனம் வந்து மனத்தினாலதான் நம்ம இவ்வளவு தூரம் கஷ்டப்படுறோம். அந்த மனம் அது எல்லா விஷயமும் உங்களுக்கு நான் முதல்லயே ஒரு பிரீஃப் பண்ணிடுறேன். அது உங்களுக்கு பின்னால அடிக்கடி வர்றதுனால உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும்னு நினைக்கிறேன். நாமெல்லாம் கர்மா ரீதியா பிறக்கிறோம். பகவான் வந்து கர்மா ரீதியா பிறக்கிறது இல்லை. அவர் வந்து சத்தியகாம சத்திய சங்கல்ப அப்படின்னு அவர் கர்ம சம்பந்தம் எதுவுமே கிடையாது. முக்குணமானதும் அல்ல. நாம வந்து முக்குணம் மாணவர்கள். பகவானுடைய உடல் வந்து 5 ஆத்ம சக்திகளால் ஆக்கப்பட்டது. அதாவது பரமேஷ்டி, புமான், நிவர்த்தக, விஸ்வக, சர்வக. நமது உடல் பிராகிருதம், அவர் உடல் அப்ராகிருதம். தூய்மையான சத்துவ குணமான மட்டுமே ஆனதால் அவர் உடல் வந்து திவ்யமானது. எந்தவித கர்ம சம்பந்தத்தாலும் முக்கோணமானதும் அல்ல. அதே போல் என்றும் மாறாத தூய தன்மை படைத்தவர் பகவான். தனது சங்கல்ப சக்தியால் உலகில் அவதாரம் எடுக்கிறார். பகவான் மனசால நினைச்ச உடனே இந்த சிருஷ்டி உருவாயிடுச்சு. அதாவது கீழே இருக்கிறது பாதாள லோகம், இப்ப நாம இருக்கிறது மத்திய லோகம்னு பேரு, மேலே இருக்கிறது சத்திய லோகம். இந்த ரெண்டுக்கும் நடுவிலே 5000 கோடி மைல்கள் வித்தியாசத்தில் இருக்கு.
வேதம் எந்த காலத்தில் தோன்றியது என்றாலும் அறிய முடியாததாய், அனந்ததாய், சுதந்திர பிராணமாய் நிற்கும். மற்ற தர்ம சாஸ்திரங்கள் எல்லாம் வேதத்தை மூலமாக கொண்டு இன்று பிரமாணமாக வேண்டும். போது அவரது மூச்சு காற்றிலிருந்து வந்தது வேதம். மொழிகள் காற்றின் பிரீக்வன்சி அலையன்ஸ் வைப்ரேட் அதிலிருந்து பிரித்து சந்தை சொல்வதன் மூலம் கீழ் இறக்கி மக்களிடம் சென்று சேர்த்து நம்மோட அவதாரமான திரு வேதவியாசர் இதை, ஏதாவது இந்த 4 லட்சம் ஸ்லோகங்களை விநாயகர் மூலம் எழுத்து உருவாக்கி இன்று நம் கைகளில் புஸ்தகமாக உருமாறி இருக்கிறது.